இந்த பாட்டோட தொடக்கத்துல குடிகாரங்களுக்கு ஒரு டிப்ஸு, இந்த பாட்டு முடிவுல அவங்களுக்கு ஒரு அட்வைஸு.
குவாட்டர் ஒன்னு வாங்கி புட்டா கப்பு தண்ணி கண்டிப்பாக வாங்கணும் வாங்கணும். ஒரு பங்கு சரக்குல ரெண்டு பங்கு தண்ணி ஊத்தி குடிக்கணும் குடிக்கணும். சரக்கு தான் அடிக்கும்போ மூக்கையும் பொத்திக்கிட்டு அடிக்கணும் அடிக்கணும். சைடிஸ் ஒன்றும் இல்லை என்ன கொஞ்சம் ஊறுகாய தொட்டு நக்கணும் நக்கணும். குடிக்கும்போது குமட்டல் வராம பார்த்துக்க வேணும் அண்ணே. குடிக்க போற முன்னாடி ஜட்டிய போட்டுக்க அண்ணே. வேட்டி அவுந்தா மானம்தான் கப்பலும் ஏறி போகுந்தான். குடிக்காத நண்பா குடிக்காத, உடம்ப நீ வீணா கெடுக்காத.
உங்க குடிகார நண்பர்களோட ஐடியை இந்த வீடியோக்களை மென்ஷன் பண்ணுங்க.